வணக்கம். வணக்கம்ன்றதை நம்ம எப்படி போடணும் அப்படின்னா, நம்ம இது பண்ணிட்டு காலை எடுத்து
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா.
உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
என்னை பற்றி நான் சொல்லணும்னா ஐயா, நான் கோவை மாநகரில் இருக்கின்ற குறிச்சி பக்கத்தில் மாச்சம்பாளையம் என்ற ஊரில் கிராமத்தில் நான் இருக்கேன். நான் ஒரு 40 வருட காலமாக இந்த யோக ஆசனங்கள், பிராணாயாம பயிற்சிகள், சர யோக நாசி மருத்துவ பயிற்சிகளை மக்களுக்கு எடுத்து உரைக்கணுன்றது தான் என்னுடைய கொள்கையாக அதை நான் செய்துட்டு வர்றேன். அதில் எல்லாருக்கும் யோகத்தை பற்றி தெரியும், பிராணாயாமத்தை பற்றி தெரியும். ஆனால் சரயோகம்னா அது என்னங்க ஐயா சரயோகம் அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த சரயோகம் அப்படின்றத பற்றி தான் நான் இந்த 2 வருட காலமாக பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேன். சரயோகம் அப்படின்னா சரம்னா காற்று, மூச்சு காற்று. சரம்னா தொடர்ந்து வரும் காற்று. தொடர்ந்து நம்ம மூக்குக்குள்ளே வர காற்றை நம்ம எப்படி இழுக்கணும் எப்படி விடணும் அப்படின்றது தெரியாமல் நம்ம சுவாசம் செய்துட்டு வர்றதுனால நம்ம நிறைய நோய்களுக்கு ஆளாகிறோம். அதனால் அந்த சரம் மருத்துவம் அப்படின்ற நாசி மருத்துவத்தில் இப்படி தான் இழுக்கணும், இந்த மூக்கு வழியாக தான் இழுக்கணும், இந்த மூக்கு வழி ஹோல்ஸ் வழியாக தான் வெளியிடணுன்றது தான் இந்த சர யோக கலை என்றது. வேற ஒன்றும் இல்லைங்கய்யா, சரக்கலை என்றது இதுதான்.
அப்போ மூச்சு பயிற்சி தான் சரயோகம் அப்படின்னு வச்சுக்கலாமாங்கய்யா?
மூச்சு பயிற்சி தான் சரயோகன்றது நினைக்கலாம். ஆனால் சரம் என்ற அந்த மூச்சு பயிற்சி என்ற காற்றானது இன்னைக்கு சனிக்கிழமை, சரிங்களா? நீங்கள் பேட்டி எடுக்கக்கூடிய நாள் இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை அந்த மூச்சு காற்றானது நம்ம உடம்புல இருக்கிற நம்ம மூக்கு துவாரத்தில் இருக்கிற அந்த 2 துவாரத்தில் எது வழியாக 4 மணிலிருந்து 6 மணி வரல இருக்கணுன்றது தான் அந்த மூச்சு கலை என்றது. அப்போ சனிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலது மூக்கு வழியாக சுவாசம் போகணும், ஃப்ரீயாக இருக்கணும். இடது சுவாசம் அடைச்சி இருக்கணும் இன்னைக்கு. நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஞாயிற்றுக்கிழமையும் அதே வலது சுவாசம் தான் ஓடணும். திங்கட்கிழமை அப்படின் போது தான் திங்கட்கிழமைன்றது சந்திரன், திங்களன்னா சந்திரன், ஞாயிறுன்னா சூரியன். இப்போ சூரிய கலையில் ஓடுது, திங்கட்கிழமை சந்திர கலையில் ஓடணும். இடது சுவாசம் ஃப்ரீயாக இருக்கணும், வலது சுவாசம் அடைக்கணும். எத்தனை மணி நேரங்கையா அடைச்சிருக்கணும்? அது 2 மணி நேரம் தான் இருக்கும். 4லிருந்து 6 மணி வரல 2 மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் அதே மாறிடும், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க. இயற்கையாக போகிற மூச்சை வந்து நம்ம ஏதாவது வந்து மாற்றணுமாங்கய்யா? இல்லை நோய்க்கு தகுந்த மாதிரி ஏதாவது அது மாறுமா?
உடம்புல நோய் இருந்தால் அது மாறாதுங்க ஐயா. நோய் இப்போ வந்து சளித்தொல்லை இருந்தால் நமது சுவாசம் வந்து இடது பக்கமே தான் ஓடிட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இயற்கை பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு மாற்றணுன்னாங்க யோக தண்டம் அப்படின்றது ஒன்று இருக்குங்க. இதான் வாசிக்கோல்னு சொல்லுவோம். இதை வந்து இடது பக்கம் இப்போ எது ஓடுதோ அந்த பக்கத்துல மாற்றணுன்னா இப்போ இடது கையில் வச்சு இப்படி வச்சு நல்லா அப்படி ஊனி அப்படி உட்கார்ந்தோம்னா போதுங்க ஐயா. 5 நிமிஷத்தில் காற்றானது வலது பக்கம் வந்துடும். டெய்லி நீங்கள் வந்து இந்த மாதிரி 2 மணி நேரம் இல்லை எனக்கு வீசிங் இருக்குது, ஆஸ்துமா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை ஒரு 1/4 மணி நேரம் நீங்கள் வச்சு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடது துவாரத்தை இப்படி கட்டவரலை வச்சு அடைச்சிடுறீங்க. இன்றைக்கி காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரை 2 நாள் இதே சுவாசத்தை ஓட வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், சளி தொல்லை ஆஸ்துமால 2 நாளில் சரியாயிடும். வேற ஒன்றும் இல்லைங்க. இதை கலையை மாற்றக்கூடியது யோகதண்ட விஷயத்தை மாற்றணும்.
ஐயா, எவ்வளோ பெரிய சளி தொல்லை, ஆஸ்துமா, நாள்பட்ட கிரானிக் டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தால் கூட 2 மணி நேரத்தில் சரி பண்ணலாமா?
கண்டிப்பாக நம்ம சொல்கிற முறையில் நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வலது சுவாசம் வழியாக ஓட வச்சா ஐபிபி, சளி தொல்லை, ஆஸ்துமா இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிருங்க. வேற ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து மூச்சை மாற்றினால மருந்து எதுவுமே வேண்டியதில்லை. இந்த மூச்சை வச்சே மாற்றலாம். ரொம்ப முடியலன்ற போது நம்ம அந்த குளிர்ச்சி உள்ள பொருள்களை நிப்பாட்டிட்டு சூடான தூதுவேலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி, இந்த மாதிரி உணவு வகைகளை அதை குடிச்சிட்டு வந்தால் அதிலிருந்து முழுமையான சளித்தொல்லையிலேருந்து வெளியே வந்துடலாம்.
சரிங்க, நன்றிங்க. சரக்கலை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன், ஒரு அறிமுகம் கொடுத்தீங்க. அடுத்தது இந்த யோகா அப்படின்றது என்ன? ஏன்னா யோகான்னா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்கய்யா. அதுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் அப்படின்னா என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி மருத்துவமனைகள் நம்பி வெளியேறது தான் அதுக்கு ப்ரூஃபு. ஸோ யோகா ஏன் செய்யணும், எதுக்காக செய்யணும், யோகானா என்ன, அது நம்ம உடம்புல வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்துது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கய்யா.
பரவாயில்லையே, நல்ல ஒரு கேள்வி. யோகானே என்னன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள ஒரு கேள்வி தான் நீங்களும் கேட்டிருக்கீங்க. ஐயா, யோகான்னா பார்த்தீங்கன்னாங்க, உடம்ப நம்ம கண்ட்ரோலுக்கு, என்னுடைய கண்ட்ரோலுக்கு என்னுடைய உடம்பு வரணும், என்னுடைய மனசை என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும், என்னுடைய உயிர் ஆற்றலை என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். இதுதாங்க ஐயா யோகான்றது, வேற ஒன்றுமே இல்லை. அது இப்போ வந்து கை வலிக்குதுன்னு வைங்களேன், என்னுடைய கை வலிக்குதுன்னு சொல்லி கை சொல்லும். நான் வந்து கை வலிக்குதா அப்படின்ட்டு நான் எந்திரிச்சு ஓடிட்டேன்னா அதுதான் யோகா இல்லை. யோகான்றவங்க இருக்கிறேன்னு என்னன்னா, கை வலிக்குதா, ஏன் வலிக்கிற, எதுக்கு வலிக்கிற, எதனால் வலிக்கிற, அப்படியா இந்த இடத்துல வலிக்கிறியான்னு அந்த வலி உள்ள இடத்துக்கு என்னுடைய சுவாசத்தை நான் நல்லா இழுத்து, ஆழ்ந்த சுவாசத்தை இழுத்து, இந்த கையை இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எனக்கு மூட்டு வலிக்குதுன்னு இங்கே கை முட்டிக்கிட்டேன், நான் சுவாசத்தை வந்து இந்த இடத்துக்கு செலுத்துகிறேன்.
ஓகே.
அப்படியே இழுத்து இந்த இடத்துக்கு செலுத்தின உடனே பிராணசக்தி அங்கே போன உடனேயே அது வந்து அங்கே இருக்கிற ரத்த ஓட்டம் சரியாகி பிராண ஓட்டம் உள்ளே போனோடனே ரத்த ஓட்டம் சரியாக போகக்கூடியது. அங்கே வந்து என்ன ஆகும், பிராண ஓட்டம் உள்ளே போன உடனே ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த ஓட்டத்தோடு அது இயங்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த இடம் சரியாயிடும். அப்போது நம்ம மூச்சு இழுக்கிற அந்த மூச்சு காற்றை எந்த இடத்துல நமக்கு உபத்திரம் என்ற தொல்லை வருதோ அந்த இடத்துல அனுப்பிச்சால் சரியாயிரும். இதுதான் யோகா கலையினுடைய ரகசியம்.
உடம்புல எந்த இடத்துல குறைபாடு இருந்தாலும் நோய் இருந்தாலும் அந்த இடத்துக்கு நம்ம
அந்த இடத்துல பிராணனை மட்டும், அந்த பிரீத்துன்னு சொல்லக்கூடிய மூச்சு காற்றை மட்டும் அனுப்பிச்சா போதும். நம்ம இழுக்கிற காற்று அப்படி இழுக்கிறோம், இது எங்கே போகும்? தொண்டை கூட வராது.
நுரையீரல் அந்த மாதிரி தான் கேட்கும்.
நுரையீரலுக்கு போகணும்னா 3 லிட்டர் காற்று நம்ம இழுக்கணும்.
ம்.
எப்படி இழுக்கணும்? மூச்சு காற்று பார்த்தீங்கன்னா நம்ம வயிறு நல்லா மூச்சு இழுக்கும்போது வயிறு விரியணும். இதுதான் நம்ம முதல்ல செய்கிற தப்பு. பாருங்க மூச்சு இழுக்கிறேன், நம்முடைய வயிறு நல்லா விரியணும் மூச்சு இழுக்கும்போது. மூச்சு விடும்போது வயிறு சுருங்கணும். மூச்சு விடும்போது வயிறு உள்ளே போகணும். மூச்சு இழுக்கும்போது வயிறு வெளியே வரணும். பாருங்க, மூச்சு இழுத்தா வயிறு வெளியே வரணும், மூச்சு விட்டால் வயிறு உள்ளே போகணும். இதுதான் முதல் உன்னுடைய யோகத்தினுடைய ரகசியம். இது இல்லைன்னா யோகா செய்து புண்ணியம் இல்லை. யோகா நான் செய்கிறேங்கய்யா, 12 வருஷமாக செய்கிறேங்கன்னு சொல்லிட்டு செய்வாங்க. ஆனால் எல்லா நோயோடு இருப்பாங்க. என்ன காரணம்? இந்த ரகசியத்தை தெரியாம இருக்க. அதனால தான் திருமூலர் சொல்லுவார், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை அழிக்கும் உபாயம் அறிந்து உடம்பையும் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அப்போ இந்த மனிதனா பிறந்த நாம இந்த 120 ஆண்டு காலம் இந்த உலகத்துல வாழணும். நீ வாழ்ந்தையன்னா எதுக்காக வந்தையோ அதைய ஸ்டாப் பண்ணிடுவ, அதை நிறைவேற்றுவ அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. அப்ப இதுக்கு என்ன பண்ணணும்? உடம்புக்கு நோய் இல்லாம நம்ம பார்த்துக்கணும். உடம்புக்கு எந்த ஒரு நோயும் வரக்கூடாது. அதுக்கு என்ன சொல்றாரு? ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை அடக்கும் கணக்கு அறிவாளர் இல்லை, காற்றை அடக்கும் கணக்கறிவாளனுக்கு கூற்றனை உதைக்கும் குறியது வாமே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றார். நீ இழுக்கிற காத்து, மூச்சு காத்த நுரையீரலுக்கு 3 லிட்டர் காத்து வேணும். 3 லிட்டர் காத்து இழுத்து எவ்வளவு நேரம் நீ அடக்கி வைக்கிறியோ, எவ்வளவு நேரம் உன்னால் இழுக்க முடியுமோ இழுத்து அடக்கி அடக்கி வெளிவிட்டீங்கன்னா அது உனக்கு நல்லது. அப்போ நீ நினைச்சது சாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு, தெளிவாக சொல்கிறார். அப்போ யமதர்மன் நம்மக்கிட்ட வந்து வா போகலான்னு கூப்பிட மாட்டான். ஐயா நான் வரட்டுமா? யாரு யமதர்மனா? ஆமாங்க ஐயா, நீங்கள் உத்தரவு கொடுத்தா தாங்க ஐயா என்னால் வர முடியும் அப்படியே மாதிரி. எதனால்
அப்போ யோகானா
யோகான்னா இதாங்க ஐயா, யமதர்மன் வந்து நம்ம கிட்ட கேட்கணும்.
யமனையே கண்ட்ரோல் பண்ணுறது.
சரிங்க, ரொம்ப தெளிவாக நீங்களும் நல்ல நல்ல இதில் கேட்டீங்க. உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
நன்றிங்க.